நீ கூத்து நடத் தெரியுவையா? எங்க நடந்து பார்க்கலாம். டேய் இது உனக்கே நியாயமா இருக்காடா நாம செய்யற தோழில கொஞ்சம் பயபக்தி வேணும்டா. அது நிறைய இருக்கறனால தான் கொஞ்சமா போட்டு வந்திருக்கேன் எங்கடா அனுமணிய தபைல? 6 சாராய தான் சாரா கடைல வச்சிட்டேன். தபைலல சாலன் கடைல வச்சிட்டேன். இரு இரு கூத்து முடிட்டு உடனே நான் அப்புறமா பேசிக்கிறேன் கானிட்ட கர. இங்க வாங்க. கோச்ச்காம் போய் சாராய கடைல மீட்டு வந்திருக்கேன். எங்க இல்ல. madresile வச்சிட்டேன். எங்க? madresile.

சாதனை பெரும் சாதனை பல்லால் கல்லை உடைத்து பல்லாவரத்தில் பெரும் சாதனை என்ன வாயில பல்லு வச்சிருந்தானா பல்லுக்கு பதில் உளி வச்சிருந்தானா என்ன பாதுர ஓ உசுலம் பட்டிக்கார உங்க ஊர்ல எப்ப திருவிழா அடுத்த வாரம் தான் போது நம்ம கூத்து தானே எதுக்கு கொலை விழுகவா அப்பனே முருகா ஞான பண்டிதா

எசம்மா உல நடந்தா சொல்றாங்களே அப்ப நான் உள்ள பவுடர் பூசிட்டு இருந்தேனுங்க அந்த உட்கார்ந்துருக்காம் பாருங்க எதிரொலி அவன்தான் கருவா எனக்கு கவட்டையும் களிமண் உருண்டையும் செஞ்சு கொடுக்கறவன் அவனை புடிச்சு கேட்கற விதமா கேட்டா கக்கற விதமா கக்குவான் அப்படியா யோ கான்செர்பல் எஸ் சார் நீங்க ரெண்டு பேரும் போய் அவனை இழுத்துவாங்க விட்டுருங்க என்னை விட்டுருங்க நான் ஓடிடுறேன் ஐயா ஐயா இல்லை எங்கடா ஓடுற காலையில பேதி சாப்பிட்டேன் அந்த வகைத்த கிடைக்கிடுச்சு கலக்குதோ நீயும் என் ரொம்ப உறவாம கருவாயணா எந்த கருவாய எந்த அப்பனே முருகா ஞான பண்டிதா எல்லா பசங்களும் என் வீக்னஸ் புரிஞ்சுக்கிட்டாங்களே ஆமாங்க சும்மா அப்பனே முருகா ஞான பண்டிதா சண்முகா இவனை இப்படி கேட்டா பதில் சொல்ல மாட்டான் மாமியார் வீட்டு கூட்டிட்டு போய் விருந்து வச்சீங்கன்னா விவரமா சொல்லுவான்

எனக்கு ஏதாவது லெட்டர் வச்சிருக்கீங்களா அது வந்து இது இப்பதான் ஆரம்பமா இல்ல ரொம்ப நாளா நடக்குதா ஆரம்பம் இந்த விஷயத்தை அந்த பொண்ணவங்க கிட்ட சொல்லிவிடுமா ஐயோ வேண்டாண்ணே இல்லை சோப்பர் லெட்டர் இருக்கிற மாதிரி இருக்கு எப்படி ஊருக்குள்ள வீட்டுக்கு வீடு குடுக்கற மாதிரி உத்தேசிக்கணும் அதனால இங்க பணம் பணமா அப்படின்னா அட்டென்ட் அத நான் பார்த்ததே இல்லையே எங்க எடு பார்ப்போம் அடே அது ஏன் படம் நீ அடிச்ச கவர்மெண்ட் எல்லாம் அடிச்சது இந்த பணம் ஏன் ஜோப்பு இருக்கிற வரைக்கும் இந்த லெட்டர் விஷயம் ஒரு குஞ்சு கூட தெரியாது இது ஓன் ஜோப்புக்கு வந்துட்டா ஊர் பூரா பரவிடும் நமக்கு எப்படி வசதி சும்மா வச்சுக்க நான் வரேன் அட வச்சுக்கப்பா அட வலைய விடுங்க அட வச்சுக்க அட வச்சுக்க ஊர்ல கூத்து நடக்குதோ இல்லையோ இந்த மாதிரி நாலு பேர் இருந்துட்டா என் புலப்பே நடத்திடலாம் கண்ணே கூசுதப்பா ஏன் நிலைமை விட இந்த நோட்டு நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு என் வாழ்க்கையில இவ்வளவு பெரிய ஓட்டைய பார்த்ததே இல்ல இத மூணு மணிக்கு சாப்பிடு இத சாப்பிட்டு சாப்பிடலாமா இல்ல சாப்பிட்டு இத சாப்பிடலாமா சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிடு அடுத்தாள் நான் ஒருத்தங்க உட்காந்துருக்கேன்ல எனக்கு முன்னாடி போறியே ஆமா சொல் அப்படி ரூபாய்க்கு பத்து விற்கிறதா சொன்னாங்க வாங்கிட்டு போலான்னு வந்தேன் ஊத்து நடக்காதும் போதே இவ்வளவு திமிரா பேசிட்டியே வாரத்துக்கு நாலு கூத்து நடந்துட்டா உங்களை மாதிரி தாடி வச்சுட்டு அலைவாங்களா வந்த ஜோரிய பாரியா இந்தமா உனக்கு முன்னால வந்து உட்கார்ந்துருக்குமில்ல இல்லங்க கையில அடிப்பட்டு ஐயோ ரத்தம் ஆமா ரத்தம் போமா இந்தமா இந்த ரத்தம் எப்படி வந்துச்சு தோசை சுடும்போது தோசை சுடும்போது வந்துச்சாமல்ல அது என்ன தோசைக்கெல்லாம் இல்ல அருவாக்கெல்லாம் நினைக்கிறேன் இல்ல மூட்டுக்கல்லு போயா என்ன ஏய் என்னதுலாம் உங்களை பார்க்கணுங்கிறதுக்காக தான் இந்த நாடகமாடுங்க அப்பணும் பேசணும்னு ஆசை இருந்தா மட்டும் போதுமா எப்ப சந்திக்கணும் எங்க சந்திக்கணும்னு விவரம் எழுத வேண்டாமா ஏன் பெரியவரை இவ்வளவு நேரமா கம்பவுடர் மருந்தை தடவரா தடவா சாய்ந்தரமா சீக்கிரம் கட்டாய கட்டுற யானைக்காலு கட்டுற மாதிரி உள்ள வரும்போது அந்த கையில காயம் வெளியில போகும்போது இந்த கையில கட்டு வீட்டுக்கு போகும்போது எதுல கட்ட போற நடிக்கணும்னு ஆசை இருக்கு அதை கொஞ்சம் நல்லா தான் பண்ணுங்களேம்மா அண்ணே இங்க நடந்ததெல்லாம் சத்தியமா யாருகிட்டையும் சொல்ல மாட்டேன் ஆனா எனக்கு நீ ஒரே ஒரு உதவி செய்யணும் சொல்லுங்கனே காத்துட்டு இருக்கேன் தயவு செஞ்சு நீ கொடுத்த பத்து ரூபாயை நீயே எடுத்துக்க என்ன தைரியத்துலடா இதையெல்லாம் பாக்கெட்ல வச்சுட்டு ஆலையிறீங்க

குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி கொள்வதென்பதே என்னையா மாட்டி விட்டு பாட்டு படுற எனக்கு ஒரு நேரம் ஒரு மச்சி அப்ப நான் ஒன்றை மாட்டி விடுறேன் தமி உள்ளூர் தானே ஆமா நான் வெளியூர் பண்ணையாரு அதுல ஒண்ணும் தப்பு இல்லையே என் பொண்ணுக்கு கல்யாணம் பேசி முடிச்சாச்சு அதுக்குள்ள அதுக்கு திடீர்னு பேபுடிச்சு போச்சு இந்த ஊர்ல நல்ல மந்திரவாதி இருக்காங்கல்ல மந்திரவாதியா தம்பி என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை பரவாயில்ல நல்ல உருப்படியான ஆளா இருக்கணும் இருக்காரு ஆனா வர மாட்டாரு ஏ சாமானத்துல தான் ஒரு மந்திரவாதின்னு ஒத்துக்கிற மாட்டாரு அதுக்கு நான் என்ன செய்யணும் இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு வச்சிருக்கீங்க இவங்களை விட்டு நாலு சாப்பிடாதுங்க கொத்துக்குடுவாரு ஆமா அவர் எங்க இருக்கிறாரு அதோ வேப்பங்குச்சியை வச்சுக்கிட்டு பேய்களோட பேசிட்டு இருக்காரு பாத்தீங்களா அவர்தான் அவரே தானா ரொம்ப நன்றி தம்பி வா வாங்கடா பிள்ளையாரப்பா நீ தான் பெரிய மனசு வைக்கணும் நான் ஒரு நல்ல தொழிலாளிங்கிறது உனக்கே தெரியும் அது எங்களுக்கும் தெரியும் என்ன பிள்ளையார அங்க கும்பிட்டா இங்க வந்து நிக்குது நான் பிள்ளையார் இல்ல பண்ணையார் ரெண்டு ஒண்ணு தான் அதுக்கு துதி செய்யறதுக்கு உங்களுக்கு இல்ல அவ்வளவுதான் நான் வெளியூரு ஒரு தொழில் விஷயமா வந்திருக்கிறேன் எந்த ஊரா இருந்தா என்னங்க நமக்கு வேண்டியது தொழில் தானே இந்த ஆளு இவ்வளவு சீக்கிரமா ஒத்துக்குவான்னு நான் நினைக்கவே இல்லை சரி புறப்படுங்க இப்பவா சரி சரி தேதியை சொல்லி அட்வான்ஸ் கொடுத்துட்டு போங்க நாங்க வந்து சேர்ந்துறோம் நீங்க வர வரைக்கும் அந்த பேயோட தொந்தரவை எங்களால தாங்க முடியாது அதுக்கு நான் வந்து என்னங்க பண்றது உங்க ஊர்ல கூத்தாடுறதுக்கு என்ன கூப்பிட வந்திருக்கீங்க நினைச்சேன் கூட்டா என்ன விளையாடுறீங்களா நீங்க பெரிய மந்திரவாதி தானே மந்திரவாதியா காஞ்சி காமாட்சி காசி விசாலாச்சு மதுரை மீனாட்சி போலாம் எங்கயா போறது மந்திரவாதி இல்ல போங்கயா ஐயா நீங்க அப்படி சொல்ல முடியாது தயவு செய்து வரணும் கிளம்புங்கயா ஆறுகளையும் தடைகளையும் பாருங்க போங்கடா லோ நீ வர முடியுமா முடியாதா வர முடியாதுடா ஏய் மந்திரவா தானே நான் மந்திரவாதி அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பிய உதவ மாட்டான் ஓட்டிட்டு வாங்கடா ஓட்டிட்டு வர்றதுக்கு நான் என்ன ஆட மாடா ஓட்டிட்டு யோகமே பாராய் ராஜயோகமே பாராய் ஒரு நாள் அதே திருநாள் தம்பி நீ செஞ்ச உதவிக்கு ரொம்ப நன்றி இதெல்லாம் சின்ன உதவி தானங்க பாத்து ஓடி போங்க போ போ எங்க பन्नेடா பண்ண நான் மந்திரவாதினு உங்களுக்கு யாருங்க சொன்னது அந்த வண்டி மேல உட்காந்து பாடிக்கிட்டு இருந்தானே அந்த தம்பி தான் சொன்னான் அவன் தான் என் சிஷியன் அப்படியா ஏங்க அவனை கூப்பிடாம என்ன கூட்டிட்டு வந்தா நான் எப்படிங்க மந்திரம் பண்ண முடியும் கையும் ஓடாது காலும் ஓடாது அதுக்கு நான் என்னங்க இருக்கு நீங்க போய் சிஷியா வான்னு கூப்பிடுங்க அவன் சாமானியத்துல ஒத்துக்க மாட்டான் காலில் மூணு எத்து எத்துங்க மூணாவது எத்துல தான் ஒத்துக்குவான் அப்ப அவனை எட்டியே கூட்டிட்டு வந்துடுறேன் ஏ மீச ஆளை விட்டுடாத காடி பின்னாட முன்னால போ என்ன அந்த ஆளு மறுபடியும் எடப்படுறானா ஆஹ் அதெல்லாம் இல்ல ஒட்டுக்கிட்டாரு நீங்க நானா நான் எதுக்கு நீங்க தான் அந்த அளவுடைய சிசீனா முல்லோ சீசன் உள்ள கொஸ்டின்ல போயா இப்படி எல்லாம் கூப்பிட்டா நீ வர மாட்டேன்னு அவரு சொன்னாரு மூணு எட்டு எட்டு நாட்டா நீ வருவே நீ எத்தனாலும் சரி குத்தனாலும் சரி நான் அந்தளவு இல்ல போவிய

சிச்சியா ஒருவே ஏய் இதெல்லாம் வீட்ல வச்சுக்கோங்கடா டார் வீட்லinga ஏன் வீட்ல வச்சிக்குறேன் இவங்க வண்டி பின்னாடி ஓட்டிட்டு வாங்கடா பண்ண அடிக்குறாரே எனக்கு ஒரே ஒரு பொண்டாட்டி அவளுக்கு ஒரே ஒரு பொண்ணு அந்த பொண்ணுக்கு ஒரே ஒரு மாப்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு ஆசைப்பட்ட ம் அதுக்குள்ள அவளுக்கு பிடிச்சி போச்சு ஆனா மந்திரவாதி என் பொண்ணு இருக்குது சும்மா கிளி மாதிரி கிளி மாதிரினா மூக்கு வளைஞ்சு நேரம் பச்சையாவும் இருக்குமா அது ஒண்ணும் இல்ல நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க எங்க குருவோட காத்து பட்டாலே போதும் காத்து கருப்பு எது காண்டாது இல்ல குருவே ஆமாண்டா பேசுடா ஆசு தீர பேசு மண்டரவாதி நீங்க அந்த பேய ஓட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆழ மரம் ஒரு அரச மரம் ஒரு தென்ன மரம் ஒரு பனை மரம் ஒரு பொதிய மரம் ஒரு மூங்கில் மரம் எல்லாமே உங்க பேருக்கு எழுதி வச்சிருக்கு இதெல்லாம் நீ என்ன எழுதி வைக்கிறது ரோட்டு மேலயே இருக்கு நாங்க எடுத்துக்க மாட்டோமா நீங்களா எடுத்துக்கிட்டா ஐவிஎஸ்கார முடிக்கிட்டு போயிடுவோம் பின்னதுக்கு எங்களுக்கு எழுதி வைக்கிறேன் என்ன கிண்டலா சரி கிளி எங்க இருக்கு கூண்டுக்குள்ள இருக்கு கூண்டுக்குள்ளையா கோண்ட கோண்ட என் பொண்ணு கேக்குறீங்களா ஆ கிளி கிளி உள்ளே இருக்குது போய் பாருங்க ஐயா பாத்து வந்துடுறேன் குருவே உங்க குழந்தை வேண்டிக்கிட்டு வலது காலம் எடுத்து வச்சு உள்ள போங்க கினா கிளி பச்சை கிளி அடடா என்ன அழகா இருக்கு பேயா புடிச்சிருக்கு முன்னாடியே பாத்துட்டு உன்ன நான் பிடிச்சிருப்பேன்டாவா மரியாதை குறையற மாதிரி இருக்கு

இங்க பூதம் இருக்குது என்ன பேய்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா கண்டுபிடிச்சிட்டேன் என்ன பேய் அது ஒரு வகையான பேய் சரி கட்டிடுங்க சரி கட்டுறேன் எங்க குரு சரி கட்டலன்னா வேற யார் சரி கட்டுவா சரி கட்டுறேன் என்ன பொருள் வேணும்னு சொல்லிட்டீங்கன்னா அடுத்த பூஜை ஆரம்பிச்சிடலாம் அடுத்த பூஜையா அது வேற இருக்கா ம் ஆரம்பிக்கிறேன் மண்ணாங்கட்டி தெருப்புழுதி பழைய செருப்பு தானிய ஒரு குண்டான்ல கரைச்சி அதுல பிஞ்ச விளக்கு மாத்த உன்னை போட்டு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டு வண்டி மைய மண்டை ஓடு இதெல்லாம் பூஜை கொண்டு வாங்க அதெல்லாம் சீக்கிரம் போய் அதெல்லாம் அவங்க கொண்டு வருவாங்க நீ போய் நரமுடி நாள் கொண்டு வா அது அவர் தலையில இருக்க அவர் தலையில இருக்கிற புடுங்க முடியாது வேணா வலிச்சு நாய் முடியல நரமுடி நாள் கொண்டு வா நாய் முடியா அது நீ நரமுடியா பின்ன நரமுடியா நாய் கடிக்குமே நான் சொல்லி கொடுத்த மந்திரத்தை சொல்லு கடிக்காது

இந்த ஊர்ல இதே நாயா நான் பார்த்ததே இல்ல போய் புடுங்க நாய் கிட்ட அம்மா உப்பு குச்சி 18 எங்க வர போய் புடுங்கயா இது மந்திரத்தை கட்டுப்படாத நாயே நான் இதல புடுங்கறேன் அப்படி நாயே அது குட்டி நாய் இதல போய் புடுங்கயா நீ இல்லங்க எங்க ஊர்ல இதே நாயே போய் புடுங்கயான்னா ஐயோ

சரி அடுத்து என்ன செய்ய உத்தேசம் நம்ம கிட்ட சிக்கிட்டா பச்சை கிளி முத்து சரம் முல்லை கொடி யாழே பச்சை கிளி நீங்களே ஒரு வழி சொல்லுங்க வழியா இந்த வழியா வெளியே போயிடலாமா முதல்ல உங்களுக்கு ரொம்ப தைரியம் அப்ப ராத்திரில போயிடலாங்கிறியா உங்க இஷ்டம் அப்ப சரி சட்டு புட்டு நகை நட்டு காசு மணக்கு செட்டப்பா வையே ராத்திரில கம்பெனி ஏய் எதுக்கு இங்க நိုးနေ இல்லையா சத்தியமாங்கி தான் நின்னையா சத்தியமா குருவே நான் இங்க தான் நின்னேன் பேய் பெருங்கொளார் பண்ணீச்சோ பெருங்கொளார் என்ன குருவே அது இது நாலு முடி கொடுங்க நான் வரேன் ஓ முடி ஏய் காளி காளி நீ வாடி எண்டா சிரிச்ச நான் சிரிக்கல

பாத்தா தெரியல <laughs> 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 <laughs>

என்ன ஜாமீன் எடுத்து தான வந்தீங்க இல்லடா எனக்கும் தெரியாம எவரா ஜாமீன் எடுத்தா இவனை உடாதீங்கன்னு சொல்லிட்டு போறான்னு வந்தேன் அநியாயம் அக்கிரமம் எது நான் கட்ட வேண்டிய பொண்ண நீ கட்டிக்கிட்டீங்க ஜெயிலு பார்க்க மாட்டே வாயிலே குத்துவேன் நல்லா யோசனை பண்ணி பாரு உன் கலரு உன் மூக்கு உன் ஒசரம் உன் பல்லு இதுக்கு மேட்ச் ஆகுமா நீ அமாவாசை மாதிரி இருக்கற இவன் பவர்னமி மாதிரி இருக்கா எப்படிடா அண்ணே அண்ணா மோட்டடி அண்ணி ரெண்டு பேரும் எங்க கிளம்பிட்டீங்க தேனிலவுகாக ஊட்டிக்கு போறோம் அங்க குளுறுமே அத கூட கூடிட்டு போறமே